மாநில அளவிலான வாலிபால் போட்டியில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அரசு மகளிர் பள்ளி மாணவிகள் மூன்றாம் இடம் பிடித்துள்ளனர். நவம்பர் எட்டாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை ஈரோட்டில் உள்ள கொங்கு பாலிடெக்னிக் கல்லூரியில் மாநில அளவிலான பள்ளிகளுக்கான இடையே ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான வாலிபால், கபடி மற்றும் ஹேண்ட் பாலி பால் போட்டிகள் நடைபெற்றது. இதில் மகளிருக்கான வாலிபால் போட்டியில் தமிழ்நாட்டில் இருந்து நாற்பதுக்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொண்டன. இதில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவிகள் மூன்றாம் இடம் பிடித்துள்ளனர். மூன்றாம் இடம் பிடித்த ஓசூர் அரசு மகளிர் பள்ளி மாணவிகளையும் மற்றும் பயிற்சியாளர் மாணிக்கவாசகம் அவர்களையும் பாராட்டி வாழ்த்துக்கள் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.